ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நடந்து முடிந்த நிகழ்வுகளை நினைத்து அச்சம் கொள்ளாதே. இனி வரும் நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக கோபத்தை குறைத்து கொண்டு அமைதியாக நடந்து கொள். சிலர் வேண்டுமென்றே உன்னிடம் கேள்விகளை எழுப்பலாம். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதே. கொஞ்சம் பொறுமையாக பதிலளித்து என்ன நடக்கிறது என்று வேடிக்கை பார். எதிர்ப்புகள் வலுப்பது போல் உனக்கு தோன்றினால் பகை கடிதல் படி. வரும் எதிர்ப்புகள் உன்னை ஒன்றும் செய்யாது. உன்னோடு நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன்? நீ எப்போதும் போல சிரித்த முகத்துடன் நீ செயல்படத் தொடங்கு. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் வேலின் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறேன் என்று பதிவிடு. உன்னை நான் பாதுகாப்பேன். தைரியமாக இரு. நல்லதே நடக்கும்.